டாக்டர் ராஜசேகரன் கோவை கங்கா மருத்துவமனையில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சைக்கு தலைமை நிபுணராக இருக்கிறேன் மற்றும் சாலை பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டுள்ள உயிர் என்னும் நான் இருக்கிறேன் இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம நாட்டில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் சாலை விபத்துல மட்டுமே உயிரிழக்கிறார்கள் ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க நல்ல சிகிச்சை முறை எடுத்தாலும் அவங்களோட பழைய நிலைக்கு வர முடியாமல் தவிர்க்கிறார்கள் ஐம்பதாயிரக்கும் மேற்பட்டவங்க அவங்க கைகளையோ இல்லையோ கால்களையோ இழந்து கம்ப்ளீட்டாக அவங்க வாழ்நாள் பூரா அதுக்கப்புறம் ஒரு லைஃப் ஆஃப் டிசபிலிட்டியில் இருக்காங்க முப்பதாயிரம் பேர் அவங்க முதுகு எலும்பு உடையிறதுனால முதுகு தண்டுக்கு அடிபடுறதுனால அதுக்கப்புறம் எப்பயுமே பேரப்ளீஜிக்காயி கைகளும் கால்களும் வராமல் ஒரு வீல் சேர்லேயோ அல்லது பெட்லேயோ அவங்க வாழ்நாள் பூரா கழிக்கிறாங்க நாம் செய்ய வேண்டியதெல்லாம் சிறிய கவனமான செயல்கள் தான் ரெண்டு சக்கர வண்டியில் நாம் போகும்போது ஹெல்மெட் அணியிறதோடு மட்டும் இல்லாமல் அதை கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்ட்ராப்பை நல்லா ஃபாஸ்டன் பண்ணிட்டு கேர்ஃபுல்லாக இருக்கணும் காரில் நம்ம வந்து முன் சீட்டில் உட்காந்துருந்தாலும் சரி பின் சீட்டில் உட்காந்துருந்தாலும் சரி சீட் பெல்ட் போட்டு ஓட்டணும் மது அருந்தி விட்டு எந்த விதமான வாகனமாக இருந்தாலும் நம்ம ஓட்டக்கூடாது நாம் சாலையில் நடந்து போனாலும் சரி சைக்கிள் ஓட்டிட்டு போனாலும் சரி அல்லது பைக்குனாலும் காருனாலும் செல்ஃபோன் உபயோகிக்கிறதோ மற்றவர்களுடன் பேசுவதோ அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும் சாலை விதிகளை மதித்து டிராஃபிக் லைட்ஸில் ரெட் லைட் ஆனால் நிறுத்த வேண்டும் நாம் ஒவ்வொருத்தரும் சாலையில் போகும்போது எதில் சென்றாலும் நம்ம உயிருக்கு மட்டும் இல்லை நம்ம ரோட்டில் இருக்கிற எல்லா ஒருத்தரோட உயிருக்கும் நாம் வந்து பாதுகாப்பாக இருப்போம் நாம் வந்து உயிர்க்கு ஒரு காவலனாக இருப்போம் என்பதை நாம் வந்து ஒரு உறுதிமொழி எடுக்கிற அதனால தான் இந்த அக்டோபர் முதல் வாரம் ஆறாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கோவையை ஒரு விபத்தில்லா நகரமாக ஏற்படுத்த ஒரு பெரும் முயற்சி ஒரு பெரிய அலை உண்டாகி கொண்டிருக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் அன்னைக்கு வந்து சாலை நாங்கள் போகும்போது நாங்க உயிர் காவலனாக இருப்போம் நான் ஒரு உயிர் காவலனாக இருப்பேன் என்கிற உறுதிமொழி எடுத்து உறுதிமொழி என்று சொல்வதை விட அது ஒரு சபதமாக எடுக்க வேண்டும் என்று சொல்லி